சாந்தியும் சக்தியும் நிறைந்த உருவம் நீ. சொல்லும் மொழிகளின் ஆதிக்குருவம். தருமணத்தின் பாதையில் நடப்பதற்கான தீபம் போல் நீ மினுமினுக்கிறாய். ஆசையிலேயே அகமும் நீக்கி அன்பின் வழியிலேயே நாம் சென்று அறத்தின் விதைகளை நாட்டி வாழ்த்தும் அருள்நீதி சாய்பாபா நீயே காப்பாய். ஜாதியும் மதமும் நீங்கச் சொல்லி சத்திய முத்தமும் தந்து நிற்க அழிவில்லா உலகம் வண்ணம் செய்ய அன்பின் குருவாய் நின்றாய் ஐயா. உன் பாதம் தொட்ட புனித நிலம் உலகமெங்கும் வீசும் சாந்த தரிசனம். சாய்பாபா, உன் கருணை மேல் என்றும் நம்பிக்கையுடன் வாழ்வோம் நாங்கள். சாய்பாபாவின் அன்பு ஒரு மிக முக்கியமான விஷயம். அவர் தனது பக்தர்களுக்கு அளிக்கும் பாசமும் அன்பும் மிகவும் பரிசுத்தமானது. அவர் உபதேசங்களை வழங்குகையில் கடைபிடிக்க பலரும் முயற்சி செய்கின்றனர். சாய்ராம் என்று பலரும் அவரை ஏற்றுக்கொள்கின்றனர். குரு மற்றும் வழிகாட்டி என்றும் வகையில் சாய்பாபாவை வியாழக்கிழமைகளில் நினைத்து வழிபட முக்கிய காரணமாகிறது. இது அவரின் தியானங்கள், பூஜைகள் மற்றும் வழிபாடுகளுக்கு சிறந்த நாள் என்றும் நம்பப்படுகிறது. பாபா தன் வாழ்நாளில் செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. மதம் மற்றும் ஜாதி அடிப்படையிலான பாகுபாட்டை கண்டித்த சாய்பாபா இரண்டு பண்புகளை மட்டும் மக்களிடம் போதித்தார். அது தன்னம்பிக்கை மற்றும் பொறுமையாகும். உண்மையான சத்குருவிடம் சரணடைவதுதான் முக்கியத்துவத்தை சாய்பாபா வலியுறுத்துகிறார். உண்மையான பக்தர்கள் சத்குருவை எப்போதும் அன்புடன் தியானித்து அவரிடம் தங்களை முழுமையாக சரணடையுங்கள் என்றார். மக்களுக்கு அன்பையும் கருணையையும் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீ சாய்பாபா அல்ல அல்ல குறையாத உணவு வழங்கியது. அது மிகவும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. எவன் என்னை அடைக்கலமாக அடைகின்றானோ அவன் பாராட்டையும் நான் சுமக்கின்றேன் என்கின்றார் சாய்பாபா.
கலங்காதே, நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குவேன் என்கின்றார். ஆன்மீகத்தின் தீபமாக வெளிப்பட்ட அருள்மணியே, சாதி மத எல்லைகளை மீறி மனித நேயத்தை போதித்தவரே, அன்பும் அறமும் கொண்ட வாழ்க்கையில் வழிகாட்டிய சுடரே, பக்தர்களின் கண்ணீரை துடைக்கும் கருணை உடையவரே, சாந்தியும் சக்தியும் ஒரு சேர வழங்கும் தெய்வீக வரமாய் தெரிகின்றாய் ஐயா சாய்பாபா.